அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மினுடைய வாழ்வில் நம்முடைய தூஆக்கள் அனைத்தும் நிறைவேற நபி அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரகசியமாக கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான இஸ்மை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு இஸ்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரத்தில் நடந்த நிகழ்வு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 மனைவிமார்கள். ஒவ்வொரு மனைவிமார்களுடைய வீட்டிலும் நபி அவர்கள் ஒவ்வொரு நாள் தங்குவார்கள். அப்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய வீட்டில் தங்கக்கூடிய நாள் வருகின்றது. அன்றைய நாளில் இரவு நேரத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு ஆயிஷா ரலியல்லாட்ட அனுமதி கேட்குறாங்க. அம்மா ஆயிஷா, நான் இது மாதிரி ரெண்டரை தொழுதுக்கிறேம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாவும், யார் ரசூலுல்லா, தாங்கள் எவ்வளோ வேணால் தொழுதுக்கங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்றாங்க. அப்போ ரசூலுல்லா இங்கிட்ட தொழுதுகிட்டு இருக்காங்க. கீழே உட்காந்து ஆயிஷா ரலியல்லா அதை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரசூல்லா எப்படி ருக்கு செய்கிறாங்க, ரசூல்லா எப்படி தொழுகிறாங்க அப்படிங்கிறத ரசிக்கிறாங்க. தொழுது முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாம் கொடுத்த பிறகு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்குறாங்க, அம்மா ஆயிஷா, எந்த ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டு அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானோ அப்படிப்பட்ட இஸ்மு, அப்படிப்பட்ட திக்ர் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்விடத்தில் நாம் எந்த திக்ரை ஓதி எந்த இஸ்ம ஓதி அல்லாட்ட நாம் கேட்டால் நம்மினுடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானோ அப்படிப்பட்ட திக்ர் இஸ்மு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய பெற்றோர்கள் தாங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தாங்கள் அந்த இஸ்மை எனக்கு கற்றுத்தாருங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ரசூல்லாக்கு அந்த இஸ்மு என்னன்னு தெரியும், இருந்தாலும் இப்படி கேட்குறாங்க, அந்த இஸ்மை எனக்கு கற்றுத்தாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் அதுக்கு சொல்லிட்டாங்க, அந்த திக்கரை வந்து அந்த இஸ்மு வந்து உனக்கு தேவையில்லைம்மா. அந்த திக்கரை எதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, உலக காரியங்களை நீ அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டேன்னா அல்லாஹ் கபூல் செய்திருவானே அப்படின்றதுனால அந்த ஒரு திக்ரு உனக்கு அவசியம் இல்லை, அந்த இஸ்மு உனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அழகான முகம், அப்படியே ரசூல்லாவை ரசிச்சுக்கிட்டு இருந்த அந்த முகம் சுருங்கி போயிருச்சு. இது போன்ற ஹதீஸிலே பதிவிடுறாங்க.
பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க போய் ஒழு செஞ்சுட்டு வந்து தொழுதுட்டு துவா கேட்குறாங்க. துவா கேட்கும்போது நபி அவர்கள் அந்த துவாவை ரசூல்லா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தொழுகிறத ரசூல்லா பார்த்துக்கிட்டு துவா கேட்குறத ரசூல்லா பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீ இப்போ கேட்டல்லமா துவா, அந்த துவால நம்மினுடைய அழைப்புக்கு அல்லாஹ் பதிலளிக்கக்கூடிய ஒரு இஸ்ம அதில் இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நீ கேட்ட துவால நம்மினுடைய துவாக்கள் கபூலாவதற்கான ஒரு வார்த்தை அந்த இதில் இருக்குமா, அதன் காரணமாக உன்னுடைய துவா கபூல் ஆயிரும் அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டு இந்த இதை முடிச்சிடுறாங்க. இந்த ஒரு ஹதீஸ் வந்து இப்னு மாஜா என்ற கிதாபில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் இதை அறிவிக்கக்கூடியவர் யாருன்னா இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க தொழுதுட்டு ஓதிய அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா இந்த திக்ர் தான்.
யா மன் லஹு வஜ்ஹு லா யபுலா வ நூருல் லா யுத்ஃபா வஸ்முல் லா யுன்சா வ பாபுல் லா யுஅலகு வ சிர்ருல் லா யுஹ்தகு வ முல்குல் லா யஃப்னி அஸ்அலுக வ அத்தவஸ்ஸலு இலைக பிஜாஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வஸல்லம் அன் தக்லிய ஹாஜதி வ துஅத்தியனி மஸ்அலதி
என்ற இந்த ஒரு திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்விலும் நாம் எப்பொழுதெல்லாம் துவா கேட்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு திக்ரை ஓதக்கூடியவர்களாக மாறிவிட்டோம் என்றால் கண்டிப்பாக நம்மினுடைய எல்லா துவாக்களும், நாம் என்ன துவாக்கள் கேட்டாலும் நம்மினுடைய எல்லா துவாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.